அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கம் நான் முதல்ல இந்த ரெண்டு அந்த மருந்தையும் பார்த்தேன் இந்த டேப்லெட் இதையும் பார்த்தேன் அதில் ஒரிஜினலாக வந்து எங்கே மேனுஃபேக்சர் பண்ணப்படுது அப்படி போட்டிருந்தாங்க நிறைய மருந்துகளில் இந்த ஆன்லைனில் போகிறதில் பார்த்திங்கன்னா அட்ரெஸ்ஸே போட மாட்டாங்க ஏன்னா அது வந்து நீங்கள் கேஸ் போட முடியாது ஆனால் இதில் வந்து கரெக்டாக அந்த என்ன கண்டென்ட் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க நாம் வெள்ளைக்காரனுக்கு அப்புறம்தான் வந்து இந்த கேப்சூல் டேப்லெட்ஸ் இதெல்லாம் வந்துச்சு அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா பாட்டி வைக்கிறது தான் அதனால இன்னைக்கு இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிற காரணம் வந்து வாரந்தோறும் இஞ்சி பூண்டு அந்த சாரை கொதிக்க வச்சு அப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி சாப்பிட்டதுனால தான் அந்த புத்தெலாம் இல்லாமல் இன்றைக்கு வரைக்கும் ஒரு நல்ல திரகாத்திரமாக இருக்குது ஒரு காரணம் அந்த மாதிரி நம்முடைய சொன்ன அவர் சொன்ன மாதிரி அகத்தியர் இருக்க கண்டுபிடிச்ச மூலிகள் இருக்குது பார்த்திங்களா நம்ம மூலிகைகளிலே தங்கம் உருவாக்குற மூலிகளெலாம் இருக்குது நிறைய பேர் தெரியாது இப்போ உதாரணமாக நம்ம வேலூரில் தங்க கோயில் இருக்குது தெரியுமா அவர் எங்கேருந்து தங்கம் வந்து இந்த மாதிரி இருந்து தங்கம் உருவாக்குனதுதான் வேறு எதனால் விளையாட்டுலேருந்து தான் வந்து இறக்குமதி பண்ணலை அவர் அவரோட பேட்டி எடுத்தேன் ரொம்ப பேருக்கும் மறந்துருக்கும் அவருக்கு யாருன்னு அவர் மொதல் முதல்ல காஞ்சிபுரத்தில் போய் நான் தான் சின்ன சின்ன சாமியார் உட்காந்துட்டார் அப்போது ஒரே பிரச்சனையாகிப்போச்சு அந்த அங்கே உள்ள அந்த ஒரே எருப்பு அதுக்கப்புறம் நான் அங்கெல்லாம் போய் இல்லைங்க அது இடம் கொடுங்க என்ன மாட்டேன்ட்டேன் தான் காஞ்சிபுரத்து வந்து வேலூரில் வச்சார் நான் ஆரம்பத்துலேயும் இங்கே போயிருக்கேன் அது என்னென்னா நீங்கள் வந்து பிராமணர்கள் அல்லாதவர்கள் எல்லாருமே வந்து நீங்கள் வேலைமொரு மாதிரி அங்கேயும் வழிபடணும் எதுக்கு சொல்கிறவர்னு சொன்னால் அவர் சொன்னார் பார்த்தீங்களா நம்பிக்கை நம்பிக்கைங்கிறது நம்ம இன்றைக்கி சாப்பிட்டது ஜீரணம் ஆகும் அப்படின்னு சாப்பிட்டா தான் ஜீரணம் ஆகும் இல்லை ஆகாது அதே மாதிரி நம்ம வந்து உடல் குடும்பத்துக்கு குழந்தை உண்டாகும் அப்படின்னு தான் அது உண்டாகும் நம்பிக்கை தான் வாழ்க்கை நம்பிக்கையில் அதனால தான் இறை நம்பிக்கைன்னு அவர் சொன்னார் நம்பிக்கைங்கிறது எல்லா விஷயத்துலையும் நம்பிக்கை அதாவது மனைவி வளர் நம்பிக்கை உங்கவரம் நம்பிக்கை எம்எல் நம்பிக்கை அந்த மாதிரியான விஷயங்கள் இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா ஜீரன் ஆக்டிவ்னு போட்டிருக்காங்க ஆக்சுவலாக அது வந்து ஜீரணமாகறதுக்கான ஆக்டிவிஷன் விஷயம் தான் இல்லையா அது ரெண்டு பேருமே சொல்லலை அதாவது எந்த பொருள் சாப்பிட்டாலும் சரி அது நீங்கள் வந்து ஜீரணம் ஆகாத பொருள் சாப்பிட்டாலும் அதை ஜீரணமாகிற ஆக்டிவ் தான் அந்த மருந்து இதனே என்ன ஆக்டிவ் ஜீரன் ஆக்டிவ் அவர் சொன்னார் இந்த மாதிரி சகல ரோக நிவாரணி அப்படின்ட்டு ஒரு டாக்டர் டாக்டர்கிட்ட ஒருத்தர் நோயாளி போனார் சார் ரொம்ப உளைச்சலாக இருக்குது கவலையாக இருக்குது வயிற்றுவழியாக இருக்குது தலைவலியாக அவர் மாத்திரை கொடுத்தார் மூணு நாள் சரியாக போய்ட்டு டாக்டர்னார் அவர் கொடுத்தது வேற ஒன்றும் இல்லை சத்திர மாத்திரை தான் கொடுத்தாரு சார் விட்டமின் மாத்திரை கொடுத்ததில் அவர் நம்பிக்கை ஏற்பட்டுச்சு அந்த இது போயிடுச்சு அதேமாரி நான் பெரும்பாலான விஷயங்களில் வந்து என்ன ஆப்ரேஷன் போனோம்னாக்கா நான் சொல்லுவேன் என்ன சாராச்சு சுகர் அதிகமாகிட்டு ஒரு வாரம் கழித்து போனால் சுகரை குறச்சிக்கணும் அதனால் எனக்கு அந்த அந்த நம்ம நம்ம சில நேரங்களில் நம்ம உடல் சொல்கிற எச்சரிக்கை மணியை நாம் கேட்குறது இல்லை டே இன்றைக்கி ஒரு மாதிரி இது இருக்குது இது கெட்ட நாட் வருது ஏன்னா அதை சாப்பிடக்கூடாது சிலகு எது கச்சா அமிச்சான்னு திரும்பிடுவாங்க நான் அப்படி இல்லை நல்லா இல்லைன்னா அந்த ஸ்மெல் வந்துச்சுன்னா நான் சாப்பிட மாட்டேன் அது ஒரு காரணம் நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு வைத்தியர் இருக்கார் அதை நம்ம புரிஞ்சுக்கணும் மருந்தே உணவுன்னு அவர் சொன்னார் இல்லையா உணவும் மருந்தும் வேறு வேறு இல்லையா நம்ம உணவை எடுக்கிற உணவுலேயே அந்த மருந்து இருக்கிறதுக்கு தான் காரணம் எல்லாரும் சொல்லுவாங்க இந்த அந்த ஆன்மவிருத்தி ஆன்மவருத்தின்னு அதுக்கெல்லாம் பொய்யுங்க ஆக்சுவலாக நம்ம ஹெல்த்தியாக இருந்தோம்னாலே ஆன்ம விருத்தி இருக்க தான் அர்த்தம் தானே அதே அது அதை வந்து பச்சையாக சொல்கிறோம்ல அதுதான் எது ஆண்மை விருத்தினா என்ன அர்த்தம் நாம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கான விஷயம் தான் அது அது அப்படி சொன்னால் தான் மக்களுக்கு புரியுதுங்கிறதுக்காக அப்படி சொல்கிறாங்க நம்ம வந்து ஆண்மை இருந்தால் தான் எல்லா விஷயங்களுக்கும் அந்த ஜீவன சக்தி வேலை செய்யும் நம்மளுடைய இரத்த குழாயில் அடப்பு இல்லாமல் இருக்கும் அதேமாதிரி போது டாய்லெட் போகலாம் நினச்ச அதாவது நினைச்ச போது எந்திரிக்கணும் போது டாய்லெட் போகணும் அதே மாதிரி சாப்பிட்டு சீரணாகணும் இது மூணு இருந்துச்சுனாலே மனித நோயற்ற வாழ்வு கண்டிப்பாக வாழலாம் இதை வந்து எப்படின்னா ஒரு டெஸ்ட்டு ஒரு பத்து நாளைக்கு சாப்பிட்டு பார்ப்போம் அதுக்கு நமக்கு உடம்பு ஏற்றுக்கிட்டு நமக்கு அதுக்கு பிரயோஜனமாக இருந்ததுன்னா கண்டினியூ பண்ணுவோம் இதுதான் விஷயம் இதை சாப்பிட்டா உடனே இந்த நாளைக்கு வந்து உனக்கு இவ்வளோ வளர்ந்துடலாம் சொல்ல மாட்டேன் அது போய் அது தப்பான விஷயம் ஆனால் நான் இதுக்கு முன்னால் ஒரு விளம்பரம் பண்ணியிருக்கேன் நான் சிங்கப்பூர்லாம் அவர் என்னை கூட்டிகிட்டு போனார் சரியான சேல்ஸ் அது பயன்படுத்தும் பயன்படுத்துகிற நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க சார் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது சார் பயக்கராட நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்னு சொன்னார் அதனால் அவர் எனக்கு ஒரு தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு ஒரு வாட்ச் கொடுத்துறாங்க வச்சு அது இன்னும் பத்திரமாக வச்சுருக்கேன் ஏன்னா வெளியே கட்டிட்டு வந்து அங்கே மிஸ் ஆகிடும் பயத்தில் ஆச்சுங்க அவர் எப்பவும் ஃபோன் பண்ணுவார் கிட்டத்தட்ட அது அந்த விளம்பரம் எடுத்து ரெண்டு வருஷம் ஆச்சு ரெண்டு வருஷமும் எல்லா ஊர் கேபலிட்டிகளையும் அது ஓடிக்கிட்டு அதனால் நம்ம நம்பிக்கை வச்சு நீங்கள் நாற்பத்தஞ்சு நாளாக அது ஒரு மண்டலன்னு சொல்கிறாங்க நம்ம வந்து என்ன விசேஷன்னா இப்போ இன்ஜெக்ஷன் போட்டாச்சுன்னா அடுத்த மூணு மணி நேரத்தில் வேலை செய்யும் ஆனால் அது லாங் ஸ்டாண்டிங்காக இருக்கிறதா இருக்காது அதே ஒரு இஞ்சி கஷாயம் குடிச்சிங்கன்னா அது மூணு நாள் கழித்து தான் வேலை செய்யும் ஆனால் நிரந்தரமாக இருக்கும் அந்த வேற அப்படியே பிடிங்கிட்டு வந்துடும் அதனால் அந்த பித்த வாந்தி பித்தம் வர்றது பித்தம் வைத்தனால மயக்கம் ஏற்படுறது அந்த இப்போ டாக்டர்கிட்ட போனோம்னாக்கா உடனே அது என்ன அடைப்பை நீக்கிறதுக்கு உடனே ஆஞ்ச கிராவி பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க அதல்ல நம்ம பிரணாயம் செஞ்சோம்னாக்காலே நமக்கு வந்து அடப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அதுக்கப்புறம் விதிவிட்ட வழி பிரணாயம் செஞ்சோம்னாக்கா நமக்கு வந்து அடைப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை இப்போ நான் கூட எதுக்கு டை அடிக்கிறது தெரியுமா தெரியணும் ஒன்றால் குளிச்சிக்கிட்டு இருக்கும்போது திறனில் ஏற்பட்டுச்சு பயந்துட்டேன் அப்புறம் டாக்டர்கிட்ட போனால் அவர் தண்ணி அடிப்படின்னு கேட்டார் இல்லை சார் பதினஞ்சு வருஷமாக சாப்பிடல அப்புறம் சீரட் குடிப்பீங்களா அது சென்மத்தில் சீரட் கிடையாது சார் அப்படின்னு அப்புறம் மேலே கிடையாது பார்த்தார் என்ன டை அடிப்பீங்கன்னு இருந்தால் மருதாணி டை அடிப்பேன்னு அதுதான் அந்த சளி காரணம் அது ஒரு ஆஃப் அன் ஹவர் நீங்கள் போட்டிருக்கீங்க போடும்போது அப்படியே அந்த அந்த குளிர் போட்டது உள்ளே போயிருது இந்த நெஞ்சில் அப்படியே சளி ஆகிடுது அதனால் நீங்கள் நிறுத்துங்கன்னு நிறுத்திட்டேன் இப்போ சரியாகிடுச்சு இதான் விஷயம் டாக்டர்கிட்ட இந்த மாதிரி மருந்துகளை கொடுத்து ஊசிகளை போட்டு ஆப்ரேஷன் பண்ணுறத விட இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கு பயன்படுத்துறது நல்லது அந்த மாதிரி இது வந்து இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா சைடு எஃபெக்ட் இல்லை இந்த ரசாயன கல மருந்துகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்டோம்னா இன்னொரு நோயையும் உருவாக்கணும் நீங்கள் இந்த இந்த தைராய்டு மருத்துவத்தையும் சாப்பிட்லிங்களா ஆமாம் அதை கொஞ்சம் குறைங்க இது சரியாக போயிடும் இன்னொரு நோயும் இழுத்துட்டு வரும் அந்த மாதிரி ஏன்னா நான் டாக்டர்கிட்ட அடிக்கடி இன்டர்வியூ பண்ணியிருக்கேன் அது வந்து செக்ஸ் டாக்டர் மட்டும் இல்லை உடல்நல மருத்துவத்தையும் நான் இன்டர்வியூ பண்ணியிருக்கேன் அதனால் தான் நான் இந்த விஷயங்கள்லாம் நான் பேசுகிறேன் இவர் ஒன்று ஆண்டை சொல்லியே கொடுக்கல என்ன அப்போ நான் பார்த்தேன் அப்போது அது ஜீரன் ஆக்டிவ் ஆக்டிவ்னு என்ன நம்மளை ஆக்டிவாக வச்சுக்கிறது நம்ம சாப்பிட்டது ஜீரணம் ஆகணும் அந்த ஜீரணம் ஆகுறதுக்கு இல்லாமல் அது சத்து பொருள் வரை அதில் செத்துருக்கார் அதை பார்க்கும்போது அந்த இஞ்சி சாறு நீங்கள் வீட்டில் சாப்பிட்டேன்னு தெரியும் அதே கலரில் இருக்குது அந்த இஞ்சி சாறுல வந்து சே அது இஞ்சி சாறு கொஞ்சம் வீலையும் ஜாஸ்தியாக இருக்கும் பயங்கர கலரு அதான் ஒரு பத்து மிளகாய் சாப்பிட்ட மாதிரி இருக்கும் அதில் கொஞ்சம் தேன் விட்டாச்சுன்னா அதோடைய சக்தி குறைங்க அந்த மாதிரி பல கண்டுபிடிப்புகளில் வச்சு செஞ்சுருக்காரு அப்படி தானே அதனால் ரெண்டாவது அவர் வந்து சொன்னார் அவர் பேர் அபுல் இஸ்லாமியன்னு ஆக்சுவலாக இந்த மருந்து வந்து நம்ம அகத்தியர்களிட்ட இருந்து அப்புறம் அங்கே போயிட்டு பேர் போய் அது மாறி வந்துச்சு அதான் நம்ம இந்த மூலிகை மருந்துக்கு பிதாமர்கள் எல்லாமே நம்ம தான் ஆனால் அங்கே போய் அது வித்தியாசமாக இங்கே வந்திருக்கு என்ன காரணம்னா அவங்க நான்வெஜ் அதிகமாக சாப்பிடுவாங்க அப்போது அது வந்து நிறைய பேருக்கு அந்த இஸ்லாமியர்களுக்கு வர்றதுக்கு காரணம் வந்து நான்வெஜ்ஜி இஷ்டத்துக்கு சாப்பிடுவாங்க அது அந்த பீஃபுங்கிறது வந்து நமக்கெல்லாம் செட் ஆகுதுனால தொட்டதே இல்லை ஏன்னா ஜீவன் ஆகாது அப்போது அந்த மாதிரி விஷயங்களுக்கு அவங்க கண்டுபிடிச்சி அனுபவத்தின் மூலமாக இந்த ஜெயின் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க அது நாம் எல்லோரையும் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிடணுன்னு சொல்கிறத விட டேஸ்ட் பண்ணி பாருங்கள் ஒரு பத்து நாள் சாப்பிடுங்க ஒர்க் ஆச்சா ஒரு ஏ நாற்பத்தஞ்சு நாள் சாப்பிட்டு அப்புறம் நிற்கிருங்க அப்புறம் மறுபடியும் அதனுடைய விளைவுகள் இருந்தது இல்லாட்டி மறுபடியும் அந்த நோயுடைய தாக்கரைஞ்சுன்னு நீங்கள் சாப்பிடுங்க அதுதான் உண்மை ஏன்னா இந்த மாத்திரை போட்டோன்னு தலைவலி போகிற மாதிரியான விஷயம் இல்லை இந்த மொழிகளை என்னென்னா இந்த ஒரு மண்டலம் நாற்பத்தஞ்சி நாள் இல்லை பதினஞ்சு நாள் அதை எடுத்தான்னா தாங்க அதனுடைய வீரியம் நம்ம உடம்புல இருக்கும் அதாவது அது போய் நம்ம ஆங்கில மருந்துகள் எப்படின்னா மேலோட்டமாக உடனே சரிப்படுத்தணும் அதை வேரோடு புழுங்குற ஆற்றல் இந்த மொழி மருந்து உண்டு அதுக்கப்புறம் அது ஜென்மத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை ஆண்மை விருத்தி ஆண்மை விருத்தினா என்னென்னா உடல் நலமாக இருக்கிறது தான் அப்படி பச்சையாக சொல்கிறாங்க வேற என்ன இருக்குது அதுதான் உண்மை அதாவது இப்போ நம்ம மோட்டர் பைக் சொல்லணும் மோட்டர் பைக் வைக்கும்போது திடீர்னு சர்வீஸ் விடுறோம்ல அந்த சர்வீஸ் விடுறது தான் இந்த மூலிகை மருந்துகள் அதை ஏன்னா நம்ம ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே வந்து முதுமை பாதிப்புங்கிறது இயல்பானது அது வந்து இரு வயசுலே சிலருக்கு வந்துடும் அப்போ இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் வேணுங்க சார் ஆமாம் அதனால் அது ஒரு இதை வந்து ஏன்னா ஆன்லைனில் தான் பெரும்பாலும் விற்பாங்க கடையில் விற்கிறாங்க நீங்கள் எல்லா மெடிக்கல் எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் கூப்பிட்டு கொடுக்க வேண்டாம் மெடிக்கலில் கிடைக்கும் வெளியே கிடைக்கும் இன்னும் வந்து பெரிய மார்க்கெட்டிங் டீம் ஒன்று பண்ணி எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி பண்ண போகிறோம் இது வந்து நாட்டு மிருந்து கடையில் கிடைக்குமே இவ்வளோ மூலிகை போட்டிருக்கீங்களே சால மிஸ்திரி வெள்ளை மிஸ்திரி பனங்கள் கண்டு எல்லா கிடைக்கும் அப்புறம் அஸ்வகந்தாவும் எல்லாம் கிடைக்கும் ஆனால் இந்த வெள்ளை மிஸ்திரி காலை சால மிஸ்திரிலாம் நான் வந்து மூலிகை கிடையிலே கழிவுடாத பேராக இருக்குது நான் அசோகந்தான் இருக்குது ஏன்னா குழங்கு அது பேர் நெறிஞ்சி உள்ளும் கிடைக்கும் பூனை இதையும் கிடைக்காது ஏன்னா இது அவங்க எங்கேருந்து எடுத்துகிட்டு வர்றாங்கங்கிறது நமக்கு புரியல ஆனால் மொத்தம் பதினஞ்சு மூலிகள்கிட்ட இருக்குது பூ நாற்பத்தஞ்சு மூலிகை இதை பூரா அதை கரெக்ட் பண்ணி அதை சரியான விஷய விஷயத்தில் கலந்துருக்காங்க நாற்பத்தஞ்சு மூலிகைங்கிறது கொஞ்சம் சேர்க்கிறது கொஞ்சம் சிரமந்தான் அது சேர்த்து வச்சு வேலை பண்ணிக்கிட்டு இப்போ பண்ணியிருக்காரு எனக்கு தெரிஞ்சு இந்த ஆற்காடு வைத்தியசேலை தான் அவர் அந்த பாய் வைத்தியசாலை பாய் வைத்தியசேலை ஆமாம் அவர் ஒரு காலத்தில் அதாவது எழுதுவதில் பத்திரிக்கையெல்லாம் மாதம் ரெண்டு மாதம் விட பார்ப்பார் அவர் அதுக்கப்புறம் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டார் பாணியம்பாடி வைத்தியசாலை அப்போது என்ன காரணம்னா இப்போ இதை வந்து உங்கள்கிட்ட அறிமுகப்படுத்துகிற கார நம்மகிட்ட அறிமுகப்படுத்துகிற காரணம் என்னென்னா பத்திரிகைக்காரங்க மூலமாக தான் இந்த தகவல் மக்கள்கிட்ட போய் சேரும் அப்போது அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும் இது ஒன்றுமே தெரியாமல் இருந்தாங்கன்னாலும் அவங்களுக்கு வந்து இந்த விற்பனைக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப குறைவு அந்த அடிப்படையில் இதில் வந்து இது வந்து கேப்சூல் டைப்பாக இது பவுடரா ஆமாம் இது வந்து எப்படின்னா ஆமாம் அதாவது காஃபிலையும் கலந்து குடிக்கலாம் பால்லையும் கலந்து குடிக்கலாம் இதில் கூடுமான வரைக்கும் இந்த மாதிரி மருந்துகள் எடுக்கும்போது முன்னே பின்ன ஒரு மணிநேரம் கேப்பிடணும் அதனால இஞ்சி குடிச்சேன்னா முன்னால் ஒரு மணி நேரம் சாப்பிட மாட்டேன் பின்னால் ஒரு மணி நேரம் சாப்பிட மாட்டேன் எந்த ஒரு மருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு சரி நல்லா தின்னு போட்டு மருந்து சாப்பிட்டிங்கன்னா ஒர்க் அவுட் ஆகுது அந்த ஜீரண சக்தி அது இருக்கிற ஆ ஏன்னா அவற்ற கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன் இதனுடைய விளக்கத்தை இதனுடைய உரிமையாளர் மரியாதைக்குரிய அபுவர்கள் விளக்குவார் இந்த இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பு அனைவரையும் வரவேற்க வரைக்கும் அதாவது இது வந்து ரெண்டு விதமான மருந்து ஒன்று வந்து லிக்யூட் ஃபார்ம்லாம் இது லிக்யூட் ஃபார்ம்லாம் இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஜூஸு இன்னொன்று வந்து பவுடர் பேஸு வந்து இதில் இது நம்ம ரெண்டு பொருளை இங்கே அறிமுகப்படுத்துகிறோம் முதல் பொருள் பார்த்திங்கன்னா அதாவது வந்து இது வந்து ஒரு நானூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி அரபு நாட்டிலேருந்து உருவாகிற மருந்து இந்த ஃபஸ்ட்டு உள்ள மருந்து ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸ் இது வந்து இ நுக்ஸா அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மருந்தை இது என்ன ஸ்பெஷல் கேட்டிங்கன்னா எல்லாமே ஒரிஜினல் சாறு அதாவது இஞ்சி சாறு பூண்டு சாறு எலுமிச்சை அசல் தேன் அப்புறம் வந்து இது ஆப்பிள் வினிகர் இது மூலமாக பேஸ் பண்ணி பண்ணுறது இதேமாதிரி நிறைய மருந்து இருக்குது இதில் என்ன ஸ்பெஷல்னால் நம்ம இது கம்ப்ளீட்டாக ஆர்கானிக் முறையில் பண்ணுறோம் கிட்டத்தட்ட எல்லா விதமான யோசு சம்மந்தப்பட்ட லைசன்ஸ் எல்லாமே இது அப்ரூவல் பண்ணி பண்ணுறோம் இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் இதனால் வந்து எந்த பக்க விளைவும் கிடையாது ஏன்னா நீங்கள் வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற சாதாரண பொருளை நம்ம அதை வந்து உணவு பொருளாக மாற்றி நோய்களை சரி பண்ணுறதுக்கும் நோய் வராமல் தடுக்கிறதுக்கும் நம்ம இதை பண்ணியிருக்கோம் ஒன்று அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா மென் ஆக்டிவ் ப்ளஸ்னு ஒரு பொருள் அது என்னென்னா மனுஷன் வந்து ஆண்மை அப்படின்றது இப்போ எல்லாரும் தேடுவாங்க ஆண்மை ஆண்மையம்பாங்க பட் ஆண்மைன்றது அவனுடைய உடம்புல உள்ள நரம்பையும் அவன் உடம்புல உள்ள மூளையும் அவங்கவுங்க உடம்புல உள்ள மற்ற எல்லா விஷயத்தையும் சரி பண்ணால் இந்த ஆண்மைன்றது சாதாரணமாக வந்துடும் ஸோ இந்த நான் என்ன பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா இந்த உங்கள் உடம்புல உள்ள எல்லா விஷயங்களையும் சரி பண்ணி கணையவங்களேருந்து ஹீரலில் இருந்து ஹார்ட்லேருந்து எல்லாம் பண்ணுறோம் இது வந்து ஆண்மைக்கான மருந்து மட்டும் இல்லை உங்கள் உடம்புல உள்ள சுகரு ரொம்ப நாளாக வந்து குழந்தை பராமல் இருக்காங்க அவங்களுக்கு மற்ற மாதிரி எல்லா விஷயங்களையும் சரி பண்ணி ஒரு மனிதனை ஒரு பெரிய ஒரு ஆண்மகனை ஒரு வலுமையான ஆண்மகனாக மாற்றுகிற ஒரு பொருள் இது அதை இதை ரெண்டையும் அறிமுகப்படுத்துகிறோம் இதுக்காக அறிமுகப்படுத்துக்காக வந்திருக்க நண்பர் விஜயகுமார் அவர்களுக்கும் அண்ணன் பயில்வான் ரங்கநாதன் அவர்களுக்கும் நன்றியை மீண்டும் வேண்டிக் கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன் அடுத்ததாக திரைப்பட இயக்குனர் எம்ஏ விஜயகுமார் அவர்கள் எல்லோருக்கும் வணக்கம் இந்த நிகழ்ச்சி என்பது மிகவும் முக்கியமான ஒன்று அதாவது நிறைய நிகழ்ச்சிகளை பார்த்துருப்பீங்க எத்தனையோ இடங்களுக்கு போயிருப்பீங்க ஆனால் இது முழுக்க முழுக்க அனைத்திலும் மாறுபட்ட ஒரு நிகழ்ச்சி என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ஜீவன் ஆக்டிவ் ப்ளஸ் அப்படிங்கிற ஒரு மருந்து அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க இது வந்து இயற்கை உணவு அப்படின்னு தான் சொல்ல முடியும் ஏன்னா மருந்துன்னு சொன்னால் உடம்புல தேய்ச்சிக்கிறது கூட இருக்குது ஆனால் இதை உட்கொள்ளக்கூடிய ஒரு உணவு என்று சொல்கிறார்கள் அது ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸ் அப்படின்றாக்க இதில் வந்து இதயத்தில் போய்கிட்டு இருக்க இந்த ரத்த இருக்குது இல்லையா அதில் அடைப்பு ஏற்பட்டால் அந்த அடைப்பை நீக்குது அது மட்டும் இல்லாமல் உடல் முழுக்க கொழுப்பு சத்து அதிகமாகி உடல் பருமனாகி போயிருக்கு இல்லையா அந்த பருமனை குறைச்சி நார்மலான நிலைக்கு கொண்டு வருது அதோட வயசாக வயசாக எல்லாருக்குமே வந்து இந்த கை கால் எல்லாத்துலையும் இந்த மூட்டு வலிகள்லாம் அதிகமாகும் அந்த மூட்டு வலியை கூட இந்த ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸ் குறைக்குது அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மருந்தை இந்த நேரத்தில் இவங்க வந்து வெளியிட்ருக்குறாங்க இந்த இயற்கை உணவுங்கிறது இன்றைக்கி உருவானதில்லை அகத்தியர் காலத்துலேருந்து உருவானது தான் அவரே வந்து அந்த அந்த காலத்திலேருந்து இயற்கை உணவு தான் மக்களுக்கு தேவை இயற்கை வைத்தியம்தான் மக்களுக்கு தேவை அதுதான் வந்து எல்லா நோய்களையும் இங்கேருந்து அப்புறப்படுத்தக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு காலத்துல காலத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஔவையார் கூட நோய்க்கு இடம் கொடுன் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க அதாவது நோய் இங்கேத்து வரும் போகும் அது வந்து நிரந்தரமானது இல்லை எல்லாருக்கும் வரும் யாருக்கும் வராமல் போகாது அத்தனை பேருக்கும் வரும் போகும் அப்படி வரக்கூடிய நோய்க்கு நம்ம உடம்புல இடம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் ஓவையார் சொன்னது அப்போது உடம்புல நோய் வராமல் பாதுகாக்கணும்னா அதுக்குண்டான சில விஷயங்களை நம்ம செய்யணும் அப்படிங்கிறது தான் உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயத்த ஒன்று சொல்கிறேன் ஒரு மாணவன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறான் அவன் சிறப்பான படிப்பு படிக்கக்கூடியவன் சிறந்த ஒரு மாணவன் அதே ஒரு வாலிபன் ஒரு ப வேலைக்கு போகிறாரு நல்ல லெவலில் இருக்கார் பெரிய அதிகாரியாக இருக்கார் இப்போ நமக்கு தேவை கல்வியும் செல்வமும் கண்டிப்பாக தேவை இல்லையா இந்த கல்வி செல்வத்துக்காக தான் நம்ம அத்தனை பேருமே போராடிக்கிட்டு இருக்கிறோம் இதையெல்லாம் தாண்டி முக்கியமான ஒன்று இருக்குது அது என்னன்னு கேட்டிங்கனாக்கா ஆரோக்கியம் அது இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது இப்போ பள்ளிக்கூடத்துக்கு போகிற அந்த வாலிபன் அந்த மாணவன் வந்து ஸ்கூல்லேயே ஃபஸ்ட்டு மார்க் வாங்குறவனாக இருப்பான் நல்லா படிக்கக்கூடிய பையன் இந்த வேலைக்கு போகிறவரும் நல்ல திறமையான ஒரு ஆள் நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆள் இவங்க ரெண்டு பேருக்குமே உடல்நலம் சரியில்லாமல் போய்விட்டால் என்ன முடிவு எடுப்பாங்க முதல்ல உடம்பை கவனி உடம்பு நல்லா இருந்தால் தான் நீ நல்லா படித்து மேலே வர முடியும் உடம்பு நல்லா இருந்தால் தான் ஒரு நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்க முடியும் அப்போது கல்வி செல்வத்தை விட மிக மிக சிறப்பான செல்வம் எதுன்னு கேட்டிங்கன்னா உடல் ஆரோக்கியம் அந்த உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கறது தான் இந்த ஜீவன் ஆக்டிவ் ப்ளஸ் அப்படின்றாங்க அப்போது உடல் ஆரோக்கியத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தே ஆகணும் எப்படி பார்த்தாலும் நம்மளுடைய உடம்பை நாம பராமரிச்சே ஆகணும் நம்முடைய உடல்வை நாம் பாதுகாத்தே ஆக வேண்டும் இது நமது கடமை இந்த கடமையை செய்தால் மிக சிறப்பாக நம் உடல் மாறும் இதற்கு எந்த பலனையும் எதிர்பார்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் கீதையினுடைய உபதேசமாக இருக்குது ஆக நம் உடலை பராமரிக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயத்துக்கு நாம் ஈடுபடுறோம் அப்படின்னு சொன்னால் இது போன்ற மருந்துகளை நாம் நம்ப வேண்டும் முழுசாக நம்பணும் நம்பினால்தான் எல்லாமே நமக்கு கிடைக்கும் அதாவது ரெண்டு கண்ணுக்கு தெரியாத ரெண்டு விஷயத்தை முழுசாக நம்புகிறோம் கொஞ்சம் கூட அதில் நம்பிக்கை இல்லாதது கிடையாது என்ன அந்த ரெண்டுனால் ஒன்று இறை நம்பிக்கை கடவுளை நம்ப வேணாம்னு சொல்லலை கடவுளை முழுசாக நம்புகிறோம் நம்பி நம்முடைய குறைகளெல்லாம் சொல்லி நம்முடைய பிரச்சனைகளெல்லாம் சொல்லி அதுக்கு தீர்வு வேணும்னு சொல்லிட்டு கடவுள் கேட்ட வேண்டும் அதே மாதிரி ரெண்டாவது என்னன்னு கேட்டால் நம்முடைய எதிர்காலம் அதை நம்ம பார்க்கவே போகிறது இல்லை அப்படி நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிர்காலத்துக்காக ஓடி ஓடி உழைச்சி சொத்து சொத்தாக சேர்த்து வைக்கணும் அப்படி இருக்கிற நாம நம்ம உடம்பை ஏன் பாதுகாக்கக்கூடாது நம்ம உடம்பை பராமரிக்கணும் இல்லையா அதுக்கு முக்கியமான தேவை இல்லையா அப்போ அந்த மருந்து மேலே நம்ம நம்பிக்கை வைக்கணும் அப்போ இந்த ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸ் அப்படிங்கிற இந்த மருந்து மேலே முழுசாக நம்பிக்கை வைச்சோம்னா தான் நம்மளுடைய நோய் அனைத்தும் முழுசாக தீர்வு சொல்ல முடியாது தீர்ப்பதற்கு உண்டான வழிமுறைகள் கிடைக்கும் நாம் அந்த மருந்தை உட்கொண்டோமே ஆனால் நமக்கு ஹார்ட் அட்டாக் வரது தடுக்கப்படும் அடுத்து கொழுப்பு சத்து குறைஞ்சி நார்மலாக உடம்பு வரும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மூட்டு வலி வந்தாலும் அதுவும் வராமல் தடுப்பு நிற்கும் இப்படி எல்லாத்தையும் சிறப்பாக செய்யக்கூடிய இந்த ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸ் அப்படிங்கிற மருந்தை உங்கள் முன்னால் அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன் சந்தோஷம் அடைகிறேன் நன்றி வணக்கம் இந்த ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டுட்டு இது சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம் சாப்பிட்டு முடித்த பிறகு இதை சாப்பிட்டீங்கன்னா வந்து நீங்கள் சாப்பிட்டது வித் கரெக்டாக பத்து பாயிண்ட்ஸில் ஜீரணம் ஆகிடும் ஏன்னா அதுதான் வந்து இஞ்சி சாறு பூண்டு சாருடைய ஸ்பெஷல் நார்மலாக அது நிறைய பேர் பார்த்திங்கன்னா உப்பு உப்பயமாட்டின்னு சொல்லுவாங்க என்ன பண்ணாங்க பூண்டை வந்து அப்படியே டேரெக்டாகவே அடுப்பில் வறுத்து சாப்பிடுவாங்க அது நாட்டை ஒரு ஜாலியாக நடக்கிறது நாங்கள் கூட வழக்கமாக செய்வோம் இப்போ ஒரு இப்போ பதினஞ்சாலைகளோட இட்லியில் பூண்டை அதை வச்சிடறது இட்லி மாவில் வச்சு அவிச்சு நீ வச்சுன்னா அப்படி பசுமாக போயிடும் அதே நீங்கள் வந்து பச்சை பூண்டா சாப்பிட்டிங்கன்னா அது கொஞ்சம் பாய்சன்னு மருத்துவங்க சொல்லுவாங்க அது உண்மை தான் நீ கேஸ்ட்ரபிள் அப்படிங்க ஆரம்பிச்சுன்னு வச்சுங்க அதுதான் முத முதல்ல அந்த முடக்குவாதத்துக்கு முதல்ல அறிகுறி அது அது வராமல் தடுக்கிறதுக்கு வந்து அந்த பூண்டு வந்து அவிச்சு சாப்பிட்றது இல்லாட்டி பாலில் கொதிக்க வச்சு சாப்பிட்றதுனா ரொம்ப நல்லது அதே மாதிரி நாற்பது மொழிகள் இதில் கலந்துருக்காங்க அவர் சொன்னது வந்து ஓப்பனாக வெள்ளந்தியாக சொல்லிவிட்டார் இதை முதல்ல சாப்பிட்டீங்கன்னா இஷ்டத்தை தின்றுவாங்க அப்புறம் அது வந்து ஜீரணம் ஆகாது ஜீரண ஆக்டிவ் ஜீரன் ஆக்டிவ்ங்கிறது இந்த சுகர் மாத்திரை இப்போ சாப்பிட்றதுக்கு மேலே போடுற மாதிரி அல்ல சாப்பிட்டதுக்கப்புறம் தான் அந்த ஜீரண மாத்திரை போட்டோம்னாக்கா ஜீரணம் ஆகும் ஏன்னா நம்ம குடல் எவ்வளவு தாங்குங்கிறது தெரியும் நீ பாட்டுக்கு இது வந்து இன்ஸ்டிகேட் மாதிரி முதல்ல போட்டு டிஸ்டர் தின்னாச்சின்னா அது வேறு ஃபேக்ட்ரு அதிகமாகிடும் அதனால் அந்த மேக்சிமம் பின்னாடி சாப்பிடணும்னு சொல்கிறீங்க அப்படினா அதுதான் பின்னாடி அதாவது அப்புறம் சாப்பிடுங்க ஆனால் சாப்பிட்ருந்தேன் சாப்பிட்டிருந்த மேலே போட்டது மேலே போட்டுருக்கிறதும் சரியான விஷயமா இருக்காது இப்போ எப்படின்னா இப்போ வந்து மது சாப்பிட்டதுக்கு பின்னாடி சாப்பிட்றது பிரயோஜனம் இல்லை சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டா தான் கிக்கு இருக்கும் அதனால தான் நிறைய பேர் இருக்குது சொல்கிறேன்னு சொன்னால் நீங்கள் பாருங்கள் சாப்பிட்றதுனால எல்லாருமே சாப்பிடுவாங்க ஆனால் இது அல்ல அப்படி மருந்துங்கிறது சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து சாப்பிட்டு கொஞ்ச நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் தூங்குறது ஆனால் அதான் பதினஞ்சு நாள் இந்த மருந்தை பொடியோ பொடியை பாலில் கலக்கியோ இல்லாட்டி அதை அப்படியே கொஞ்சம் ஒரு அந்த மூடியில் இருக்கிறதால சாப்பிட்டா போதும்ல ம் அது அதில் தண்ணி கிழக்குன்னா அப்படியே பாட்டு கலந்து அப்படி தண்ணி இது நான் ரெண்டு விஷயம் வந்து அப்படி அதாவது நான் இதுல இருந்து கேட்டிங்கன்னா உடம்புல உள்ள கொழுப்பை குறைக்கணும் அப்படின்னா எம்டி ஸ்டமக்ல மார்னிங் வந்து எம்டி ஸ்டமக்ல அதே மாதிரி ஈவினிங் வந்து அஞ்சு மணி அஞ்சு மணி கெடுதலில் அது கூட எம்டி ஸ்டமக் மாதிரி கணக்கு தான் அந்த ரெண்டு வேளை சாப்பிட்டீங்கன்னா உடல்ல எல்லா கொழுப்பும் குறஞ்சிடும் உடம்பு உள்ள வெயிட் லாஸ் வரும் இது இல்லை இல்லை இன்னொன்று விஷயம் இருக்குது வெயிட் லாஸ் வெயிட் லாஸ்ன்னு சொல்கிறாங்க நம்ம உடம்பு எந்த அளவுக்கு உயரமாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் வெயிட் லாஸ் பண்ண முடியும் வெயிட் லாஸ் பண்ணுறதுனுடைய விளைவு தான் அந்த களைப்பு வர்றது அதனால் வெயிட் லாஸ் வந்து ரொம்ப தப்பான விஷயம் டாக்டர் ஆலோசனை இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணால் அது நமக்கு உடம்பு கம்மி இப்போ நிறைய நடிகர்கள் வந்து ஏன் வந்து முக பொலிவை இழந்துடுறாங்கன்னா இந்த கெமிக்கல் போடுறது மட்டும் தின்னுட்டு பேசாமல் இருக்காங்க அந்த சிக்ஸ் பேக்லாம் போடுறதுலாம் வந்து பின்னாடி ரொம்ப டேஞ்சர் அந்த ரசாயன க கலவை மூலம் எல்லா மருந்துகளையும் சாப்பிட்டேன்னாக்கா எந்த அளவு உள்ள போய் உறுப்பு கெடுக்குமோ அந்த அளவு உறுப்பு கெடுத்துடும் அதெல்லாம் சொல்கிறது பக்க விளைவுகள் இல்லாது அந்த மூலிகை மருந்து அப்படிங்கிறது அதனால் நம்ம வந்து அது ச சரியாகலைன்னா கூட நாம் அதை வந்து கண்டினியூ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது ஆனால் இந்த மூலிகையில் ஒரு முக்கியமான விஷயம்னா சைடு எஃபெக்ட்டுக்கு வாய்ப்பே இல்லை பக்க விலைகள் இல்லாத ஒரு நல்ல மூலிகை மருந்து அதை வந்து நீங்கள் பரிசோதனைக்காக சாப்பிட்டுட்டு சரியாக இருக்குன்னா கண்டினியூ பண்ணிக்கலாம் இல்லை இது எல்லா வயசுக்காகவும் யூஸ் பண்ணலாம் ஜீரன் ஆக்டிவ் ப்ளஸ் வந்து ஆண் பெண் வித்தியாசம் கிடையாது வயசு வித்தியாசம் கிடையாது யார் வேணாலும் உபயோகப்படுத்தலாம் ஏன்னா இது ஜீரண சக்தி அதிகமாகிற ஒரு மருந்து தான் அது மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வந்து வயசாக வயசாக இந்த ஆட்டோமேட்டிக்காக மூட்டு வழி எல்லோரும் பார்க்குறீங்க எத்தனையோ மருந்தை காமிக்கிறாங்க இந்த இடத்துல இப்படி தடவைக்கிங்க கையில் தடவைக்கங்க உடனே வழி போயிடும் அப்படின்றாங்க அதெல்லாம் கிடையாது இந்த மாதிரி மருந்துகளை கொஞ்சம் உட்கொண்டாலே அந்த மாதிரி நோய்கள் நம்மளை நெருங்காது அதுதான் முக்கியம் எப்பவுமே நோய் வராமல் பார்த்துக்கிறது தான் ரொம்ப முக்கியம் அதை தான் இந்த மருந்து செய்யுது இந்த உணவு அதாவது இதை வந்து நம்ம மேலே தடவனாக தான் மருந்து உட்கொள்றதால இது உணவு இயற்கை உணவு இந்த இயற்கை உணவை நாம் நம்பிக்கையோடு சாப்பிட ஆரம்பித்தோமேனால் நாற்பத்தைந்து நாட்கள்ன்றாங்க இந்த நாற்பத்தஞ்சு நாள் சாப்பிட்டு பார்த்திங்கனால தெரியும் இதனுடைய பலன் என்ன இதனால் நம் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன நாம் எப்படி ஆக்டிவாக மாறப்போகிறோம் என்பதையெல்லாம் இது உணர்த்துவது இந்த நாற்பத்தஞ்சு நாளில் இந்த நாற்பத்தஞ்சு நாள் நீங்கள் இதை சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன பண்ணுவீங்க உங்கள் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் நீங்களே சொல்ல ஆரம்பிச்சுருவீங்க நாங்கள் சொல்லணுங்கிற அவசியமே கிடையாது இந்த மருந்து உங்களை அந்த அளவுக்கு மாற்றிவிடும் அதை நீங்கள் முழுசாக நம்பலாம் நாற்பத்தஞ்சு நாள் இதை உபயோகப்படுத்தலாம் உங்கள் உடலை பலப்படுத்தி கொள்ளலாம் மனதையும் திடப்படுத்தி கொள்ளலாம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் பயன்ட்டை ஏதாவது கேட்குறத கேட்டேன் பொதுவாக இந்த மாதிரி மருந்துகள் அதாவது உணவான கருதப்படுகிற மருந்துகளை காலையிலே டிஃபனுக்கு முன்னால் சாப்பிட்றது பெட்ரு ஏன்னா அப்போ தான் வந்து ஜீரணம் ஆகுறதுக்கான வசதியும் உண்டு நைட்டு பெரும்பாலும் சாப்பிட்றது தவிர்த்துறது பெட்ரு ஏன்னால் நைட்டு வந்து டைஜஷன் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு கம்மி ஏன்னா மூலிகை மருந்துகள்லாம் வந்து காலையில் இன்டேக் எடுத்துக்கிறது நல்லது அதுதான் உண்மை அவர் இதை சொல்ல விட்டுட்டார் மேக்சிமம் மருந்து உணவு முருகன் குணமே மருந்துங்கிறதுலாம் காலையில் தான் அது வாக்கிங் போகிறதுக்கு முன்னாடி இல்லாட்டி எழுந்த உடனே சிலருக்கு தியானம் பண்ணுவாங்க தியானம் பண்ணுறதுக்கு முன்னாடி பண்ணச்சுனா அது நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் அவ்வளோ அது அதான் இல்லை அது அது எப்போவுமே அந்த கண்டென்ட் பார்த்தீங்கன்னா கெம் அதாவது ரசாயன பொருட்கள் ரசாயன மருந்துகள் மட்டும்தான் பக்க விளைவில் கொடுக்கும் எந்த ஒரு மூலிகை மருந்தும் விலைகளை கொடுக்காது நீங்கள் நம்ம தான் வந்து காயத்தில் எங்கள் ஊரில் இந்த பண்டார வேலை வைத்தியர் அப்படின்னு உண்டு அவங்க எப்படின்னா பூரா காட்டில் வந்து புளி கரடி மான இதெல்லாம் வந்து காயப்படுது அப்படியே இந்த போய் ரெண்டு உருண்டு உண்டுச்சின்னா சரியாயிடும் ரெண்டு விட உருந்தாலும் சரியாயிடும் அது மட்டும் அதே மாதிரி தான் நம்முடைய உடலில் உள்ள யூரீன்னே நம்முடைய அந்த காயங்களை போக்குற வல்லம் இருக்குது நம்ம உடம்புலேயே ஆண்டவன் நமக்கு மருந்து கொடுத்துருக்கான் சின்ன வயசில் அப்போ அந்த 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 பக்கம் இப்போ கொண்டா கொஞ்சம் கம்மியாகிட்டு அப்போது ஒரு அறுபது எழுபது இல்லைனா சிறங்குன்னு நிறைய உண்டு அதுக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் அதுக்கு ஒரே மெடிசின் வந்து மூத்துறந்தான் அடித்தாயின்னா மூணு நாளில் சரியாயிடும் நீ டாக்டருக்கு முன்னீங்கன்னா செட் ஆகாது அதனால் அது ஒரு இந்த மூலிகையில் மட்டும் பக்க விளைவுகள் வந்து எந்த காரணத்துலேயும் இருக்காது ஆனால் கண்டென்ட் அதிகமாக எடுத்துடக்கூடாது இப்போ அவர் சொன்னார் பார்த்திங்களா எவ்வளவு குடிக்கணுமோ அவ்வளோதான் குடிக்கணும் கடக்கடன்னு அடிச்சு தான் அதில் பக்க விளைவு வரும் ஏன்னா மருந்து உணவுங்கிறது என்னென்ன உணவு இல்லை அது உணவு தான் மருந்தே உணவு மருந்து அது உட்கொள்கிறதுனால அவர் உணவுன்னு சொல்கிறாரு அது எந்த அளவு அது பத்து மில்லையா பதினஞ்சு மில்லையா அதை தண்ணி பாலில் கலந்து சாப்பிட்றது ஒருக்கு தமிழர் இல்லையா அப்படிங்கிறது என்ன பண்ணச்சு அது கரெக்டாக இருக்கும் நம்ம இது நம்ம உடனே சரியாயிருன்னு நினச்சி ஃபுல்லாக இப்போ ஒரு நாளைக்கு அரை பாட்டில் காலி பண்ணால் சரியாக வருது அதுதான் இப்போ வேலைகள் நன்றி வணக்கம்